ராமநாதபுரம் மாவட்டத்தில் 20 இடங்களில் ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் அமைக்கப்படும் என அறிவித்த நிலையில் இதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் தமிழக அரசு ஹைட்ரோ கார்பன் திட்டம் அமல்படுத்த மாட்டோம் என தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் திருப்புல்லாணி பகுதியில் நிலக்கரி சுரங்கம் அமைப்பதற்கான ஆய்வுப் பணி, லிக்னைட் ஆய்வு பணி தற்போது மேற்கொள்ளப்படுவதாக கூறப்படுகின்றது. இதனை தடுத்து நிறுத்த கோரி மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்ட எதிர்ப்பு குழு நாகேஸ்வரன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் நேரில் சந்தித்து திருப்புல்லாணி பகுதியில் மேற்கொள்ளப்படும் லிக்னைட் ஆய்வுகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என கோரிக்கை மனு அளித்தனர். இதில் குழுவினர் ஜெயராமன், பாவே, மூர்த்தி, தமிழ்வாணன், சிவக்குமார், பிரபாகரன், பாஸ்கரன், யோகேஸ்வரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அமல்படுத்தி எடுக்காதே, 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 பாழாக்காதே, விவசாய நிலங்களை பாழாக்காதே, பாழாக்காதே.